வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு விஷயம் பேசுகிறோம். நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், மலச்சிக்கலை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து மலச்சிக்கல் ஏற்படுது. அதுக்கு காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா உணவு முறை தான். அதனால் நம்ம உணவு முறை வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு மலச்சிக்கல் ஏற்படாது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 3 லிட்டர் தண்ணி குடிங்க, கொஞ்சம் மோர் குடிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சோம்பு இருக்குது பார்த்திங்களா, சோம்பை வறுத்து பவுட்ரு பண்ணி காலையில் ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க. இல்லைன்னா சோம்பை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டு அந்த நீரை குடிங்க. காலையில் குடித்தோம்னாலும் நமக்கு வயிறு அது சுத்தப்படுத்தும். அது மாதிரி நார்ச்சத்து உள்ள உணவுகளை நம்ம சாப்பிடணும். நார்ச்சத்துனா அவங்களுக்கு எது எதில் இருக்குன்னா, பயிர் வகைகள் எல்லாம் இருக்குது, காய்கறிகள் இருக்குது. பயிர் வகைகள்னால் அந்த பாசிப்பயிறு, மொச்சை, தட்டைப்பயிறு, உங்களுக்கு என்ன பயிர் பிடிக்குதோ அதை கொஞ்சோண்டு டெய்லி ஊற வச்சு அவிச்சு சாப்பிடுங்க. அந்த முட்டைக்கோசு, காலிஃப்ளவர், கீரை இந்த மாதிரி இதை சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கரி உணவு சாப்பிடாதீங்க. அதாவது மைதா கலந்த உணவுகள் நம்ம சாப்பிடக்கூடாது. மலச்சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா மைதா கலந்த உணவுகள் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது முக்கியமாக, புரியுதுங்களா? அந்த புரோட்டா சாப்பிடவே கூடாது. சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக மலச்சிக்கல் ஏற்படும். இந்த மலச்சிக்கல் ஏற்படுறதுனால என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து மூல வியாதிகள் வருது. மூலம், புரியுதுங்களா? இரத்த மூலம், நிறைய மூலம் இருக்குது. மூலத்தில் பல வகை இருக்குதான். அந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க. அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம உணவு தான் நம்மளை வந்து சரிப்படுத்தும். உணவு வகையில் வந்து நம்ம கரெக்ட் பண்ண பண்ண நம்ம உடம்பு சரியாயிரும், புரியுதுங்களா? அந்த காலத்தில் பாருங்களேன், அந்த காலத்துக்காரங்களாம் கம்பு, சோளம். நாங்களுமே சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா வந்து அரிசி உணவு எப்பயாச்சும் தான் சமைப்பாங்க. அப்போ கம்பு கொடுப்பாங்க, சோளம் கொடுப்பாங்க, அது மாதிரி கேப்பை கொடுப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மழை காலத்தில் வந்து எங்களுக்கு வந்து வேப்பெண்ணெய் கொடுப்பாங்க. இப்போல்லாம் கொடுத்தா சேர மாட்டேங்குது. ஆனால் அப்போ எங்களுக்கு ஒரு ஸ்பூன் வேப்பெண்ணெய் ஒரு சங்கு அதில் நைட்டு தூங்குறப்ப லீவ் அன்னைக்கு வேப்பெண்ணெய் கொடுப்பாங்க. அது மாதிரி வெயில் காலங்களில் வந்து விளக்கெண்ணெய் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து எங்களை குடலை சுத்தப்படுத்துறதுக்கு, புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் செஞ்சாங்க. ஆனால் இப்போல்லாம் பயமாக இருக்குது. அப்படிலாம் செஞ்சால் பிள்ளைகளுக்கு சேர மாட்டேங்குது இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு. அதனால் வந்து நம்ம உணவு முறைகளை வந்து ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கரெக்டாக கொண்டு வந்துக்கணும். அதான் தானியம், சிறுதானிய உணவுகள் எல்லாம் சாப்பிட்லாம். அப்போ நமக்கு வயிறு சரியாகும். மூக்கு பிடிக்க சாப்பிடாதீங்க. ஒரு லெவலுக்கு சாப்பிட்டு அதுக்கு செரிமானம் போகிற அளவுக்கு, நமக்கு செரிமானம் குடல் செய்கிற அளவுக்கு நம்ம உணவு சாப்பிட்டுக்கணும். கிடைக்கிறதுங்கிறதுக்காண்டி நிறையா சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பாதிக்கப்படுவோம். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, 3 லிட்டர் தண்ணி குடிங்க, மோர் குடிங்க, கீரைகள் சாப்பிடுங்க, பழங்கள், பப்பாளி பழம், அடுத்தது வந்து வாழைப்பழம். சுகர்காரங்க வந்து வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்லாம், புரியுதுங்களா? அதனால ஒன்றும் சுகர் ஏறாது. நிறைய தான் சாப்பிடக்கூடாது. நைட்டு தூங்க போகிறப்ப ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு படுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்டு நைட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கொஞ்சம் வந்து வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சு குடிச்சிருங்க. அப்போ வந்து நமக்கு சுத்தம் இருக்கும். எப்பயுமே சாப்பிட்டோன்னா தண்ணி குடித்து பழகுங்க. அப்போனா தான் வந்து அது செரிமானத்தக்கன அந்த இது வேலை செய்யும் குடலில். சரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் செய்ய சொல்லி நிறைய டாக்டர்கள் சொல்கிறாங்க, நிறைய அனுபவம் உள்ளவங்களும் சொல்கிறாங்க. நானே உங்களுக்கு இதெல்லாம் படித்து இது உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரியட்டும், நம்ம வீவர்ஸுக வந்து தெரிஞ்சுக்கிட்டும் தான் சொல்கிறேன் நான். அதனால் அரிசியாக சாப்பிடாம சிறுதானியங்களை சாப்பிடணும், பழங்கள் சாப்பிடணும், கீரைகள் சாப்பிடணும், அது மாதிரி சுடுதண்ணி வெது வெதுன்னு குடிக்கணும், மோர் குடிக்கணும். இந்த மாதிரி பழக்க வழக்கத்தை கொண்டு வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.